ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நாற்பது நாள் நோவாவோட காலத்துல இரவும் பகலும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுங்க. ஆனா நாற்பத்தி ஓராவது நாள் அந்த மழையை தேவன் நிறுத்தி போட்டார். மோசே பாருங்க, எகிப்துல கொலை செஞ்சுட்டு ஓடி ஒளிஞ்சான். நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்துல ஒளிஞ்சு கொண்டிருந்த மோசேயை நாற்பத்தி ஓராவது வருஷம் தேவன் அவனோடு கூட பேசி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு வர மோசேயை அழைத்தார், பயன்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் அந்த வனாந்தரத்துல சுற்றி திரிந்தாங்க, அலைந்து திரிந்தாங்க. ஆனால் நாற்பத்தி ஓராவது வருஷம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை அவர்கள் சுதந்தரித்துக் கொள்ள ஆண்டவர் உதவி செய்தார். கோலியாத் பாருங்க, நாற்பது நாள் அவன் என்ன பண்ணியிருந்தான், இஸ்ரவேல் சேனைகளையும் ராஜாவையும் டார்ச்சர் பண்ண பயந்து போயிருந்தாங்க. ஆனா நாற்பத்தி ஓராவது நாள் தாவீதை ஆண்டவர் எழுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் கோலியாத்தின் கைக்கு தப்புவிக்க அவர் உண்மையுள்ளவராயிருந்தார். யோனா நாற்பது நாள் நினிவே பட்டணத்தின் அழிவை குறித்து அவன் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தான். ஜனங்களாம் பயந்திருந்தாங்க. நாற்பத்தி ஓராவது நாள் வந்தது. ஆண்டவர் நினிவேயை அழிக்கிற தன்னுடைய எண்ணத்தை அவர் மாற்றிக்கொண்டார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நாற்பது நாள் சத்ருவால் சோதிக்கப்படும்படியாய் வனாந்தரத்துக்கு போனாருங்க. ஆனா நாற்பத்தி ஓராவது நாள் அவர் வார்த்தையினால அந்த சத்ருவை அவர் ஜெயித்தார். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? ஒருவேளை உங்க வாழ்க்கையில இந்த நாற்பதாவது அத்தியாயத்துல போயிட்டு இருக்கீங்களா? கிவ் அப் பண்ணிடாதீங்க, சோர்ந்துடாதீங்க, முடிந்ததுன்னு நினைச்சிடாதீங்க. நாற்பத்தி ஓராவது அத்தியாயத்தை கர்த்தர் கொண்டு வருவார். உங்க வாழ்க்கையில மழையை கர்த்தர் நிறுத்துவார், அடிமைத்தனத்தை கர்த்தர் மாற்றுவார். கோலியாத் போன்ற பலவானின் கைக்கு கர்த்தர் உங்களை தப்புவிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவருங்க. அடிமைத்தனத்திலிருந்து, எகிப்திலிருந்து ஆண்டவர் உங்களை தூக்கி வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துல கொண்டு வைத்து ஆசீர்வதிப்பார் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். கர்த்தர் நிச்சயமாக நித்திய வெளிச்சமாயிருந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. அவர் ஒருபோதும் வெட்கப்படுத்துகிற தேவன், கைவிடுகிற தேவன் அல்ல. அவர் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். அவருக்கு உங்க வாழ்க்கையை அர்ப்பணிப்பீங்களா?